ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 31வது வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மேய்ந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இது யூத மக்களை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்பது இது நம் எல்லாருக்குமான வார்த்தை. விதையை நாம் நிலத்திலே விதைத்து அதற்கு வேண்டிய தண்ணீர் தெளித்து சில நாட்கள் நாம் காத்திருக்கும் போது அந்த விதையிலிருந்து முதலாவது வேர் கிளம்பி வரும், பிற்பாடு தண்டு வரும். அந்த வேர் நிலத்திலே பதிந்து தனக்கு வேண்டிய தண்ணீரையும் ஆகாரத்தையும் எடுத்துக்கொண்டு மேலே செடி வளர ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு அது வேர் பூமிக்குள்ளே செல்லுகிறதோ அந்த அளவுக்கு செடி வளரும். யோபு தன்னை குறித்து சொல்லும்போது, என் வேர் தண்ணீர்களின் ஓரமாய் படர்ந்தது, என் கிளையின் மேல் பனி ரா முழுவதும் தங்கி இருந்தது என்று தன்னுடைய வாழ்க்கையின் செழிப்பை குறித்து சொல்லுகிறான். அவனுடைய வேர் தண்ணீர்கள் அண்டையிலே நாட்டப்பட்டதும் இலை உதிராதிருக்கிற மரத்தை போலவும் தன் காலத்தில் தன் கனியை தந்த மரம் போல தன் செழித்து வாழ்ந்ததை அவன் குறிப்பிடுகிறான். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய கட்டளைகளின்படி நடக்கிற மனிதனுடைய வாழ்க்கை அந்த வசனத்தின் மேலே கட்டப்பட்டதாக காணப்படுவதனாலே அவனுடைய வாழ்க்கை சீராக, ஸ்திரமாக, திடமாக இருக்கிறது. அந்த செடிக்கு தண்ணீர் இல்லாமல் போனால் அதன் வேர் உலர்ந்து செடி காய்ந்துவிடும். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி அவருக்கு எதிர்த்து நிற்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை யூதா புஸ்தகத்தில் சொல்லப்பட்டபடி தங்களுடைய மாம்சத்தை அசுசிப்படுத்தி கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை தூஷித்து இலையுதிர்ந்து கனியற்று இரண்டு தரம் செத்து வேறற்று போன மரங்களாக காணப்படுகிறார்கள். அப்படி இல்லாமல் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க மனதாய் இருக்கிற மக்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர்கொண்டவர்களாகவும் அவர் மேல் நாட்டப்பட்டவர்களாக தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி கனியுள்ள வாழ்க்கை வாழ்கிறார்கள். நம்முடைய வேர் இயேசு கிறிஸ்துவுக்குள், அவருடைய அன்புக்குள், அவருடைய வார்த்தைக்குள் வேரூன்றி நிலைத்திருக்கிறதா, அல்லது வேர் உலர்ந்து பட்டு போன வேறற்ற மரம் போல இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, கனியற்ற அந்தகார வாழ்க்கை நாங்கள் வாழாதபடி உம்மையிலே கட்டப்பட்டவர்களாக, உம்முடைய வசனத்தின் மேலே நாட்டப்பட்டவர்களாக, உம்முடைய அன்பிலே வேரூன்றி கனியுள்ள வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒருவேளை கனியற்ற வாழ்க்கை இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கத்தக்கதான அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்து போகாதபடி உம்மிலே வேர் கொண்டவர்களாகவும் கனி உள்ள வாழ்க்கை வாழவும் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.